இப்போ அமெரிக்கா தான் இருக்கிறதுலே பெரிய மார்க்கெட்டு, நம்மளுக்கு அதில் ஆக்சஸ் கிடையாது. இப்போதைக்கு ஆப்பிள் ஃபோனுக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காரு, ஃபார்மா கம்பெனிக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காரு. எவ்வளோ நாளைக்கு தாங்கும்னு நம்மளுக்கு தெரியாது.
ஓகே.
ஆனால் நம்மளோட போட்டி போடுற வியட்நாம், பங்களாதேஷ் இது மாதிரி ஊர்லலாம் வந்து டேரிஃப் கம்மியாக இருக்குது. ஸோ பிரதமர் மோடி இத்தனை நாள் ட்ரை பண்ண சைனா ப்ளஸ் ஒன் ஸ்ட்ராட்டஜிங்கிறது கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் ஆகிடுச்சு. நிறைய பணம் போட்டு பிஎல்ஐ லிங்க் ஸ்கீம் போட்டு எலக்ட்ரிக் மோட்டரு, டெக்ஸ்டைல் எல்லாத்துக்கும் கொடுத்தாரு.
ஓ.
அது எல்லாமே சூன்யமாயிடும் இப்போ. ஸோ அதனால் நம்மகிட்ட ரேர் எர்த் மெட்டல்ஸுங்கிறது கிடையாது.
ஓகே.
ரேர் எர்த் மெட்டல்ஸ் வந்து இருக்கிறது சைனாட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால் சைனாட்ட பேசி அந்த ரேர் எர்த் மெட்டல்ஸு, ஃபர்டிலைசரில் ஒரு பர்டிகுலர் ரகம் வந்து அவங்கள்ட்ட என்ன இருக்குது, அதை வாங்கிறது, அதுக்கு பர்மிஷன் வாங்கினோம். ஆனால் நீங்கள் சைனா பக்கம் ஏன் திரும்ப முடியாதுன்னா, இந்த ட்ரேட் பேலன்ஸ்னு ஒன்று சொல்லுவோம். அமெரிக்காவில் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது ஜாஸ்தி, இறக்குமதி பண்ணுறது கம்மி. $20 பில்லியன் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருது பணம்.
ஓ.
சைனாவில் ஆல்ரெடி $110 பில்லியன் நம்ம கம்மியாக பண்ணுறோம்.
ஓ.
எக்ஸ்போர்ட் மைனஸ் இம்போர்ட், ஏற்றுமதி இறக்குமதி டிஃப்ரென்ஸில் சைனாவோட நம்மளுக்கு $110 பில்லியன் கம்மியாக இருக்குது.
ஓ.
அதனால் நீங்கள் இனிமேல் சைனாவோட டீல் பேசி யூஸ் கிடையாது.